இருக்கிறோம். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 22 வாசிங்க மக்கள். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 22.
பெலிஸ்தர் திரும்பவும் வந்து ரெபாயீம் பள்ளத்தாக்கிலே இறங்கினார்கள்.
ம் ம் ஆ ஆ
தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு அவர், நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து முசுக்கட்டை செடிகளின் நுனியிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது சீக்கிரமாய் எழும்பி போ.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ம் ஆ
அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார்.
ஆ ஆமென்.
கர்த்தர் தாவீதுக்கு கட்டளையிட்டபடி பிரகாரம் அவன் செய்து பெலிஸ்தரை கேபா துவங்கி கேசேர் எல்லை மட்டும் முறிய அடித்தான்.
கட்டளையிட்டபடியே செய்து ஆ ஆ ஆ முறிய அடித்தான்.
அடித்தான்.
சொல்லுங்க, முறிய அடிக்க. தாவீது யாரு? தாவீது யாரு? அவன் ராஜா, அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அதை விட யுத்தம் செய்ய பயிற்சி பெற்றவன். ஆமாவே இல்லையா? அப்படி பயிற்சி பெற்றவனாக இருந்தும் கூட என்ன செய்கிறான்? ஆண்டவரிடத்திலே ஆலோசனை கேட்கிறான். இந்த கால வேளையில வந்திருக்கிற நீங்களும் நானும் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் நம்முடைய பயிற்சி, நாங்கள் படிப்பு, நம்முடைய அறிவு, நம்முடைய மூளை, ஆமை, அதை வைத்து நாங்கள் என்ன செய்ய முடியாது? எதையும் மேற்கொள்ள முடியாது. அங்கே பெலிஸ்தியர்கள் வந்திருக்கிறார்கள். இப்போ பெலிஸ்தியர் தெரியும் தானே? பெலிஸ்தியர்களோடு யுத்தம் பண்ண வாரதா இருந்தால் யார் பெலிஸ்தியருக்கு துணையா இருந்திருப்பாங்க? பெலிஸ்திய ஆராதிக்கிற அவருடைய தெய்வம் பாகால் என்கிற அந்த தெய்வமாக இருக்கும். ஆமா, அஸ்ரோத்துங்கிற தெய்வமாக இருக்கும். ஆமாவே இல்லையா? ஆமாம். அவருடைய தெய்வத்தின் பெயர் என்னது? தாகோன். தலைகளை விழுந்துச்சு. அதுதான் அவங்களை என்ன செஞ்சிருக்கு? வழி நடத்துது. அதனால இவன் வந்து கேட்குறான், ஆண்டவரே என்ன செய்ய வேண்டும்? அவர்களை என்ன செய்யணும்? ஜெயம் எடுக்கணுமான்னு சொல்லிட்டு ஆண்டவர் பேசுகிறார். வாசிமக
தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு
விசாரிக்கிறான். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? பிரச்சனை வந்து என்ன செய்யணும்? விசாரிக்கணும். ஆண்டவரே இப்படி ஒரு சம்பவம் நடக்கு என்ன அப்படின்னா ஆண்டவர் அதுக்கு சொல்லுவார். இதை விட்டுட்டு போயிட்டு அப்படியே தலையில ஒரு துணியை போட்டுக்கிட்டு அப்படியே சுகத்துக்குள்ள போயிட்டு ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே நான் சொல்ல போறேன் கேளு. ஆண்டவரே சொல்றேன், ஆண்டவரே அப்பான்னுக்கிட்டு போவான். ஏய், இந்த விஷயத்தை சொல்ல போறேன், கொஞ்சம் லிசனிங் கேளு அப்படின்னு இருக்கிறது. ஆமாவே இல்லையா? ஆனால் அங்கே தாவீது என்ன சொல்கிறார்? வாசிமா.
விசாரிக்கிறதற்கு.
விசாரிக்கும்படி இதை கற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் எல்லா நேரங்களுமே ஒப்பாரி வைக்கக்கூடாது. சில நேரங்களில் ஆண்டவர் என்ன செய்யணும்? ஒரு விஷயம் இப்படி நடந்திருக்கா அப்படி பேசி பழகுங்களே. நாம் ஜெபிக்கிறதை குறித்து நான் தவறாக சொல்லவில்லை. ஜெபத்தில் நம்ம எப்படி அவரோட ஹேண்டில் பண்ணணுங்கிறது விஷயம். ஆமா இல்லையா? இப்போ உங்களோட அப்பா கிட்ட நீங்கள் போறீங்க, போகணும்னா மாமாக என்ன அங்கே இருந்தா என்ன செய்வார்? சொல்ல விஷயத்தை. ஆமாவே இல்லையா? ஒரு பரஸ்பரம் இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஆமே. இந்த காரியத்தில் ஏன்னா நீங்க பலவீனராக இருக்கலாம், உங்களை வழி நடத்துகிறவர் பலமுள்ளவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அப்ப அவரிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும். ஆமாவே இல்லை? இந்த ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிட்டே இருக்கிறேன், இதுக்கு என்ன செய்யணும்? பலர் பல ஆலோசனை கொடுப்பாங்க, அதெல்லாம் சரி வராது. நீ தேவனிடத்துல என்ன செய்ய வேண்டும்? ஆமென், ஆலோசனை கேட்க நிற்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அதுபோல தேவனும் சில வேளைகளிலே உன்னிடத்திலே ஆலோசனை கேட்கிறவராக இருக்கிறார். எங்கேயாச்சும் அப்படி ஆலோசனை கேட்டிருக்காரா சொல்லுங்க பார்ப்போம். Very good. Abraham இடத்திலே யோசித்து பாருங்கள். சர்வ வல்லமையுள்ள தேவன் கிறிஸ்து அங்கே என்ன செய்கிறான்? அப்படியே நிற்கிறார். ஏன்னா ஆசீர்வாதமான காரியமா இருந்தால் யார்கிட்டையும் கேட்க தேவையில்லை. இது ஒரு பாரதூரமான ஒரு விஷயம். ஒரு கூட்ட ஜனங்கள் அழிக்கப்பட போகிறார்கள். நம்ம ஆண்டவர் அழிக்கிறவர் அல்ல, உருவாக்குகிறவர். ஆமாம் இல்லையா? ஆனால் இந்த ஜனங்கள் பாவத்து நிமித்தம் அழிந்து கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? என்ன செய்கிறாரு? வேதனைப்படுகிறார். யாராச்சும் இவர்களுக்காக பரிந்து பேச மாட்டார்களா? நீ செய்கிற சில தவறுகளுக்காக உனக்காக பரிந்து பேசுகிற பொழுது, ஒருவேளை நீ செய்த தவறு உனக்கு அறியாமல் இருக்கிறபடினாலே உனக்காக யாரோ ஒருவர் பரிந்து பேசினால் தேவன் உங்களுக்கு இறங்குவார். அந்த 4 பேர் அந்த பாவம் என்னது துன்மார்க்கனை கொண்டு வராங்க. ஆமாவா இல்லையா? அவன் பயங்கரமானவன். ஆனாலும் அந்த 4 பேருடைய விசுவாசம் அந்த திமிர்வாதக்காரனை சுகமாக்குறது. ஆமாவா இல்லையா? அதுபோல் அநேக இடங்களில் வேதத்தில் இருக்கு சில காரியங்களை ஆண்டவர் என்ன செய்கிறார்? இரக்கம் செய்கிறவராக, இரக்கம் பாராட்டுகிறவராக இருக்கிறார். ஆகவேதான் பரிசுத்த ஆவியானவர் பெருமூச்சுகளோடு உங்களுக்காக என்ன செய்கிறார்? விண்ணப்பம் செய்கிறார். வாசி மகள்.
கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு அவர், நீ நேராய் போகாமல்
பாருங்க, ஆண்டவர் சொல்லுங்க, நீ என்ன செய்யக்கூடாது? நீ நேராய் போகக்கூடாது.
அவர்களுக்கு பின்னாலே சுற்றி
அவரை பின்னால சுத்தணும். ஒரு ஆமென் சொல்லுங்க.
முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து.
சொல்றாரு, இப்படிதான் நீ செய்யணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. எதிராளி என்ன செய்ய வேண்டும்? எப்படி மேற்கொள்ள வேண்டும்? பிரச்சனை எப்படி மேற்கொள்ள வேண்டும்? நீங்க ஒரு பிரச்சனைகளை தவித்துக் கொண்டிருக்கிறீங்க, ஆமாவா இல்லையா? அந்த பிரச்சனை மேற்கொள்றதுக்கு நீங்க முயற்சி செய்வீங்க. ஆமே அல்ல, ஆண்டவர் என்ன செய்கிறார்? அங்க தாவீதுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஆமென் சொல்லுங்க. இந்த கால வேளையில நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை இருப்பீர்களானா ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அந்த ஆலோசனைப்படி நீ போய் என்ன செய்யலாம்? வாசிங்க மகன்.
முசுக்கட்டை செடிகளின் செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும் போது
அவர்கள் போகிற பொழுது அந்த இரைச்சல் சத்தம் கேட்கும்.
சீக்கிரமா எழும்பிப்போ, எழும்பிப்போ.
உடனே என்ன செய்யணும்? அந்த சத்தம் கேட்ட உடனே என்ன செய்ய வேண்டும்? உடனே எழும்பிடணும். எதிராளி வந்துட்டான். ஆமென்.
அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார்.
அப்பொழுது கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. நீங்கள் கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்டால் கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்துட்டவர் அங்கே நிற்கிறவர் அல்ல, அவர் உனக்கு முன்பதாக போய் உன் எதிராளியை மேற்கொள்ளுகிறவராக இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென்.
அப்ப நீ அவர் சொல்றது படி கீழ்ப்படியணும். நீ ஆலோசனை கேட்கிற அந்த ஆலோசனை படி உங்களுக்கு சொல்றோம். அப்ப இங்கே வாரீங்க, உங்களுக்கு ஒரு ஆலோசனை நான் கொடுக்குறேன். இங்கே தலையை ஆட்டிட்டு கேட்டுக்கு அங்கிட்டு போயிட்டு எனக்கு இப்படி ஆட்டிட்டு தலை அங்கிட்டு போய் இப்படி ஆட்டுறது. அப்ப பிசாசு என்ன செய்வான்? நமக்கு அதுதானே ஆசை. எதுனாலும் பிசாசு அவன் பாவம், அவன் என்ன இதில் சுற்றிக்கிட்டு திரியிறாங்க பாவம். நம்ம என்ன செஞ்சிடுவோம்? இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு எத்தனை பேர் ஜெபம் பண்ணீங்க? ஆண்டவரே மழை பெய்யுது ஆண்டவரே, விசுவாச கட்டினீங்களா? எத்தனை பேர் கட்டினீங்க? மழையை உண்டாக்குற ஒரு கர்த்தர். காலையிலே எழும்பி என்ன செய்யணும்? தாவீதை போல என்ன செய்யணும்? விசாரிக்கணும். ஆண்டவரே, இந்த மழை நிற்குமா ஆண்டவரே? அப்போ ஆண்டவர் சொல்லுவார், வசனமெல்லாம் கொடுப்பார். ஆமாவே இல்லையா? எத்தனை பேர் ஜெபம் பண்ணி வசனம் கொடுத்தாரா? கொடுத்தாரா? சொல்லுங்களேன். எங்கே நீங்கள் பேசவே மாட்டீங்களே. உங்களோட பேசிக்கிட்டு எனக்கு கவலையாக இருக்கும். ஆமே, ஒரு சத்தமெல்லாம் அமைதியாக, மழை கூட சத்தம் போடுது, நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க. சரி, வாசிங்க மக.
கர்த்தர் தாவீதுக்கு கட்டளையிட்ட பிரகாரம்
பாருங்களேன், கட்டளையிட்ட பிரகாரம் நோட் பண்ணுங்க. அதை கட்டளையிட்ட பிரகாரம் ஆண்டவர் அது கொஞ்சம் கொஞ்சம் பிசுறு தட்டாது, அப்படியே இருக்கும். ஆமாவே இல்லையா? பிரகாரம் அவன் செய்கிறான்.
அவன் செய்து
பிரகாரம் அப்படின்னு என்னது? அந்த சொன்னபடியே செய்யணும். ராமேன்னு சொல்லு. இப்ப ஆண்டவர் சொல்லுகிறான் இப்படி போங்கிறது நம்ம என்ன செய்யக்கூடாது. அந்த நேரம் நமக்கு வேற வழி ஒன்று இருக்கும். யோசேப்புக்கு ஒரு வழி இருந்துச்சு. ஆமாவே இல்லையா? போத்திபார் வீட்டில் அந்த ஆசீர்வாதம் அங்கே என்ன இருந்தது? பிசாசு அங்கே வச்சிருந்தான். ஆமாவே இல்லையா? அந்த ஆசீர்வாதம் அங்கே என்ன, உண்மையிலே மாம்சத்துக்குரியவனா இருந்தா என்ன செஞ்சிருப்பான்? இதுதான் நமக்கு ஆசீர்வாதம் போல, இங்கே தான் தங்கணும், அங்கே தான் இருந்தான். ஆனாலும் அவனை ஆண்டவர் என்ன செய்தார்? எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து கொண்டார். காரணம், அவன் தன்னுடைய பரிசுத்தத்தில் அவன் எப்படி இருந்தான்?
உண்மை உள்ளவனா.
சின்ன பையனா போனான், ஒண்ணுமே நடக்கல. அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிரியமா இருந்திருக்கும். வாலிபனா வர்ற வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருந்திருப்பாங்க. அந்த அம்மா சாப்பாடெல்லாம் போட்டு சாப்பிட்டு தம்பி எப்படி இருக்கிற, நல்லா நல்லா இருக்கும். வாலிபன் வளர்ச்சி அடைகிறான். ஒரு ஆமீன் சொல்லு. இந்த வளர்ச்சி அடைகிற வரைக்கும் ஆமீன் என்னது, அங்க பாவம் பெருக, என்னது பெருகலை, பாவம் பிறக்கல. அவன் வாலிபனா வந்துட்டான். இப்ப லேசா தாடி மீசையெல்லாம் வந்துச்சு, தலையில ஒரு மாதிரி இருக்கு. இப்ப அங்கே பிசாசு மெல்ல அந்த வீட்டுக்குள் போகிறான். புரிகிறதா? அந்த ஸ்திரீக்குள்ளே போகிறான். அது வரைக்கும் அப்படி அல்ல. ஆனால் அதுக்கு பிறகு பாவம் என்ன செய்கிறது? அதான் வாலிப பிள்ளைங்க மிக கவனமாக இருக்கணும். இந்த உலக இச்சை அப்படிதான் அப்படியே படிப்படியாய் வரும், நம்மளை கொண்டு போய் செவத்தில் கொண்டு போய் அடிச்சிடும். ஆமே. ஆனாலும் அவன் விட்டு விலகி ஓடி போனான். ராமேன்னு சொல்லுங்க. ஆமாவே இல்லையா? இந்த காலவேளை நீங்கள் நான் எச்சரிக்கையா இருக்கேன். வாசி மகன், முடிச்சுட்டேனா?
தாவீது கட்டளையிட்ட பிரகாரம் அவன் செய்து பெலிஸ்தரை கோபா துவங்கி கேசேர் எல்லை மட்டும் முறிய அடித்தான்.
முறியடிக்க கூடாது, முறிய அடிக்கணும். எப்படி முறிய அடிக்கணும்? கையை பிடிச்சி அப்படி முறுக்கி என்ன செய்யணும்? அதெல்லாம் ஆமாவா இல்லையா? சத்துருவை மேற்கொள்ளணும். ராமேன் சொல்லு. இந்த கால வேளையில வந்திருக்கிற நீங்கள் உங்கள் முயற்சியில ஒண்ணுமே செய்ய முடியாது. ராமேன் சொல்லு. ஆமீன். ஆனால் என்ன செய்யணும்? ஆண்டவருடைய என்னது? அதுதான் உபவாசம். அங்க யோசபாத் உபவாசிக்கிறார்கள். அப்போ ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். எஸ்தர் உபவாசிக்கிறார், வெளிப்படுத்துகிறார். அப்படி உபவாச நாளிலே மாமிசத்தை அடக்கி நீங்கள் தேவ சமூகத்திலே விசாரிக்கிற பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? உங்களோடு கூட இருந்து அவர் சத்துருவை மேற்கொள்வார். பெலிஸ்தியரை மேற்கொள்ள தாவீது தேவைப்பட்டான். அதுபோல நீங்களும் நானும் ஆமென் இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு, அவருக்கு ஜெயத்தை எடுத்துக் கொடுப்பதற்கு நீங்களும் நானும் தேவையாக இருக்கிறோம். ஆமென் சொல்லு. ஆண்டவர் நினைச்ச ஒரே நேரத்தில் செஞ்சுட்டு போயிடுவார். அதுவல்ல, ஆண்டவர் உங்களோடு இணைந்து சில காரியத்தை செய்ய விரும்புகிறார். காரணம், அவர் உங்களை அவர் சாயலாக உண்டாக்கினபடினால்.